கொடிய தரிசனம் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. உம்முடைய ஜனங்களுக்கு கடினமான காரியத்தை காண்பித்தீர். நாம் எல்லாம் லகுவாய் வாழ விரும்புகிறோம். எல்லாமே ஈஸியாக நமக்கு நடக்கணும். நம்ம கஷ்டப்படவே நமக்கு விருப்பம் கிடையாது. பரிசுத்தாவி ஈஸியாக கிடைத்தால் ஈஸியாக நம்ம விட்டுருவோம். அதுக்குன்னு கொஞ்சம் கிரயம் கொடுத்தா தான் சரி. பெந்தெகோஸ்தே நாள் பரிசுத்தாவி ஊற்றப்படுவதற்கு பத்து நாள் காத்திருந்தார். காத்திருந்தவர்கள் யார்? சீஷர்கள், இயேசுவை பெற்றெடுத்த தாய், இவர்கள் எல்லாரும் ஏற்கனவே இயேசுவின் உபதேசத்தை நன்றாய் அறிந்திருந்தவர்கள். அவருடைய பெயர்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டிருந்தது. இப்படி இருந்தும் பரிசுத்தாவி இல்லாமல் அடுத்த வேலையை செய்ய முடியாது என்பதற்காக அவர்களை காத்திருக்க சொன்னார். இவர்கள் எல்லாரும் அங்கே காத்திருக்கிறார். பத்து நாள் காத்திருப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் பத்து நாள் அவர்களை காக்க வைத்து தான் அப்புறம் பரிசுத்தாவி கொடுத்தார். பரிசுத்தாவி வந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும். அது திருத்துவத்தின் மூன்றாவது ஆள். ஒவ்வொருவருக்கும் பரிசுத்தாவி தேவை. அவர் தனியாய் செயல்பட விரும்பவில்லை, நம்மை கொண்டு நம் மூலமாய் செயல்பட விரும்புகிறார். நமக்காகவும் நம் மூலமாகவும் செயல்பட விரும்புகிறார். ஆகவே தனித்து ஆவியானவர் எங்கேயாவது போய் செயல்பட மாட்டார். நூற்றி இருபது அந்த அப்போஸ்தலர்கள் இல்லாமல் ஆவியானவர் சபையை ஆரம்பிக்க மாட்டார். அவர்கள் வேண்டும், அதே மாதிரி நீங்கள் வேண்டும். இயேசு சொன்னார், நான் மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்றார். மனுஷரை பிடிக்கும்படியான ஒரு பாத்திரமாக நம்மை ஆக்காவிட்டால் நாம் எந்த ஆத்மாவையும் ஆதாயப்படுத்த மாட்டோம். எந்த ஆளும் நம்மகிட்ட ஒட்டாது. நாம் சிலரை வேண்டாம் என்போம், அவர் எல்லாம் வேணும் என்பார். நாம் சிலரை நேசிப்போம், சிலரை நேசிக்க மாட்டோம். ஆனால் இயேசு பரிசுத்தாவியின் மூலமாக எல்லாரையும் நேசிக்கிறார். பரிசுத்தாவியானவர் நமக்கு உள்ளத்தில் அன்பை ஊற்றுகிறார். நமக்கு போதாது. அநேக நன்மையான காரியங்கள் நமக்குள்ளே இருந்தாலும் மொத்தத்தை எடுத்துக்கொண்டால் போதாது. நமக்குள்ள இருக்கும் அபிஷேகம் போதாது. நம்முடைய தரம் குறையா இருக்குது, நம்முடைய அன்பு குறையா இருக்குது. நீங்கள் யாராவது திருப்தி அடைந்து நான் பரவாயில்ல நல்லா இருக்கிறேன்னு சொன்னால் கீழே போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் சரிப்படுத்துறதுக்கு தான் நமக்கு பரிசுத்தாவி வேணும். பரிசுத்தாவியானவர் வந்தால் தான் அதெல்லாம் நிறைவடையும். அவர் தான் நம்மை மனுஷரை பிடிக்கிறவர் ஆக்குகிறார். இன்றைக்கி நாம் வந்து அவருக்கு கை கொடுக்கலன்னா அவர் ஒரு சில விஷயங்களை செய்ய முடியாது. அவர் நல்ல பாத்திரங்களை தேடுகிறார், சரியான பாத்திரங்களை தேடுகிறார். அடுத்தவங்க ஜபத்தை நீங்கள் என்னைக்கு நம்பிக்கிட்டே இருப்பீங்களோ அது வரைக்கும் ஆவியானவர் உங்ககிட்ட வரமாட்டார். நீங்கள் தான் வாய் திறக்கணும். ஆவியானவர் உங்கள் நாவை தான் பயன்படுத்துவார். உங்கள் உடலில் இருக்கிற வேறு எந்த அவயவத்தையும் அவர் பயன்படுத்த மாட்டார். உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் நாவை தான் தேவன் பயன்படுத்துவார். நீங்கள் நாவை உபயோகிக்கவில்லை என்றால் நீங்கள் பயன்பட மாட்டீர்கள். உங்களுடைய நாவை ஆவியானவர் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதனால தான் பெந்தெகோஸ்தே நாளில் அக்கினிமயமான நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு ஒவ்வொருவரும் மேலும் வந்து அமர்ந்தது. அப்போ நம்முடைய நாவு மட்டும்தான் பெரிய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. நாவு சரியில்லை, நீ முன்னேற மாட்டேன். நாவு சரியாக இருந்தது, யாரும் உன் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. உன் நாவு ஆவியானவருடைய ஆயுதம். ஆவியானவர் அவர் ஆவியானவர். அவருக்கு ஒரு சரீரம் வேணும், அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அவருக்கு ஒரு ஆயுதம் வேண்டும். அதற்கு மனுஷனுடைய நாவைத்தான் அவர் நம்புகிறார். இந்த நாவு தேவனை நோக்கி கதறணும். இந்த நாவு பேசணும், ஆவியானவரை நோக்கி பேசணும். ஆவியானவர் ரொம்ப இனிமையானவர், தாய் மாதிரி. அதனால் வெளியே ஆறுதலை தேடுகிறவர்கள் ஒருபோதும் ஆறுதல் அடைய மாட்டார்கள். ஆவியானவருடைய ஆறுதலை தேட வேண்டும். உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும். உடனே நாலு பேர்கிட்ட போய் சொல்லி சில ஆறுதலை தேடுறது நம்முடைய வீக்னஸ், பலவீனத்தை காட்டும். நம்முடைய நாவு தான் நம்ம உடம்புக்கே மகிமை. நம்முடைய நாவு தான் நம்ம உடம்புக்கே சுக்கான். பலிபீடத்திலிருந்து என்ன செய்தி கேட்குறீங்களோ அதை அவர்கிட்ட பேசுங்க. அங்கே சொன்னீங்கன்னா தான் நடக்கும். கேட்குற செய்தியை நீங்கள் பாட்டில் விட்டுறக்கூடாது. கேட்குற செய்தியை ஆவியானவர்கிட்ட சொல்லணும். இந்த மாதிரி நான் கேட்டிருக்கிறேன், இந்த மாதிரி என்னை உருவாக்கணும், ஒரு கடினமான வேலைக்காக என்னை ஆயத்தப்படுத்தணும் என்று நீங்கள் கேட்பீர்கள். ரெண்டாவது, உங்கள் எமோஷன்ஸ் பயன்படுத்தணும், உங்களுடைய உணர்வுகள். அதனால் அவர் பாதத்தில் விழுந்து கதறி அழணும். மொத வேலை அதுதான், வேறு வழியே இல்லை. அழுகை வந்து நம்ம நமக்குள்ளே இருக்கிற பாரங்களெல்லாம் வெளியே கொண்டு வரும். நமக்குள்ளே இருக்கிற ஆசைகள், நம்ம விருப்பங்களெல்லாம் வெளியே கொண்டு வந்து போடும். அழுதா தான் நம்ம சரி வரும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், அழுகிறது அவிசுவாசம் அல்ல, அழுவது கோழைத்தனம் அல்ல. அழுகிறவன் தான் பெரிய மனுஷன். எஸ்ரா தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியிலே விழுந்து அவன் கதறி அழுது சத்தம் போட்டு அழுது கொண்டிருந்தான். அப்பொழுது திரளான ஜனங்கள் அவனை சூழ்ந்து கொண்டார். சபையார் எல்லாரும் அவன்கிட்ட வந்தாங்க. அங்கே ஒரு பெரிய எழுப்புதலே உண்டாயிற்று. சவுல் ரொம்ப கடினமானவன், அவன் ரட்சிக்கப்பட மாட்டான்னு தான் எல்லாரும் நினச்சிருப்பாங்க. ஆனால் அனனியாவும் அவருடைய கோஷ்டியினரும் ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் அவனை நடுவழியிலே சந்தித்தார். அந்த தேவன் இன்றைக்கு உண்டு. ஞானியாக உட்கார்ந்துக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையில் பைத்தியமாயிரும். ஜபத்தில் பைத்தியமாயிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஞானியாக மாறுவீங்க. இப்போ லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரே நேரம் தண்ணி கொடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம், கடினமான. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், அந்த கன்மலையத்தில் போய் அந்த கன்மலையை அடி. அந்த கன்மலையை அடித்தான் மோசே. தண்ணீர் புறப்பட்டது. லட்சக்கணக்கான மக்களுடைய தாகம் தீர்ந்தது. நூற்றி இருபது பேர் பரிசுத்தாய் பெற்றார்கள். அவர்களை உலகமெங்கும் அனுப்ப வேண்டும் என்றால் அது ஒரு கடினமான வேலை. ஆனால் நூற்றி இருபது பேரை வச்சு உலகம் முழுவதையும் சுவிசேஷத்தினால் அவர்கள் நிரப்பினார்கள். இது எப்படி முடியும்? அதான் சொன்னேன், ஆவியானவர் தலையை யூஸ் பண்ண மாட்டார். நீ எத்தனை மேற்படிப்பு படித்திருக்கலாம், உங்களுக்கு நாக்கு தான். உங்கள் எமோஷன்ஸ், உங்களுடைய சகல உணர்வுகளையும் வெளியே எடுத்து ஆவியானவர் பாதத்தில் கொட்டணும். நம்ம கரெக்டாக பாதம் நடத்துவார். தவறாக இந்த பக்கம் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அங்கே நடத்தாமல் இந்த பக்கம் நடத்துவார். சில வேளை பிரச்சனைகளுக்கு உள்ளே நடத்தி அந்த பக்கம் வெளியே கொண்டாடுவார். ஊடுருவி போக பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன கடினமான காரியங்கள் இருக்கின்றன, உங்களுக்குள்ள யார் கடினமான ஆட்கள் என்று நீங்கள் நினைக்கிறீங்க, அவங்கள சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு அபிஷேகம் வேணும். அவங்கள ஆதாயம் பண்ண உங்களுக்கு அபிஷேகம் வேணும். சாலமோனை சோதிக்கிறதற்கு சேபா தேசத்து ராஜஸ்திரீ புறப்பட்டு வந்தாள். சாலமோன் இடத்துல வந்து விடுகதைகளினால் அவனை சோதிக்கிறதுக்காக அவள் வந்தாள். விடுகதைகள் அப்படின்னா ஆங்கிலத்தில் ஹார்ட் கொஸ்டியன்ஸ், கடினமான கேள்விகள். சிலர் கேட்கும் கடின கேள்விகளுக்கு நீங்கள் விடை கொடுக்க முடியாது. அதனால் உங்களை பரியாசம் பண்ணுவாங்க, நீங்கள் அவங்கள ஆதாயம் பண்ண முடியாது. ஆனால் எல்லா கடின கேள்விகளுக்கும் பதில் உண்டு. உங்கள் நாவை இயேசுவுக்கு அருமையாய் ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்தால் உங்கள் நாவு மூலமாக கர்த்தர் பேசுவார். பெரிய விஷயமா இருக்கும், ஏதோ ரெண்டு வார்த்தை உங்கள் நாவில் நீங்கள் சொல்லுவீங்க, அந்த பெரிய விஷயம் சரியாகும். அதுக்கு தான் நமக்கு பரிசுத்தாவி வேணும். எசேக்கியேலுக்கு தேவன் சொன்னது, மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். நெரிஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருக்கிறாய். தங்கியிருந்தாலும் நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும், பார்த்தீங்களா, அவன் எங்க தங்கினா? தேள்கள், நெரிஞ்சில்கள், முள்கள். அதாவது மனுஷனுடைய புத்தி, மனுஷனுடைய பேராசை, மனுஷனுடைய பரியாச ஆவி, இதெல்லாம் முள்ளு. மகனே, மகளே, நீ எங்க குடியிருக்கிறாய்? முள்ளுகளின் நடுவிலே நீ குடியிருக்கிறாய், நெரிஞ்சில்களின் நடுவிலே குடியிருக்கிறாய், மகா வேதனையின் நடுவிலே நீ குடியிருக்கிறாய். ஆனாலும் நீ பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னை அவர்களுக்கென்று ஒரு கருவியாக நான் பயன்படுத்தப் போகிறேன். அவர்களை நீ வசப்படுத்துவாய், அவர்களை நீ இணங்க பண்ணுவாய். யார் கடினமானவர்கள் என்று எண்ணுகிறாயோ அவர்களை நீ இணங்க பண்ணுவாய். அவர்கள் சின்ன பிள்ளைகளைப் போல மாறுவார்கள். அந்த அதிசயத்தை உனக்காக நான் செய்வேன் என்று பரிசுத்த ஆவியானவர் நமக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார். சாத்தான் தாவீதை ஜனங்களை எண்ணும்படி ஏவினான். சில விஷயம் உங்களுக்கு தெரியாது, ஆனால் சாத்தான் ஏவுவான், வேண்டாததை செய்ய வைப்பான். உடனே கர்த்தரும் வருத்தப்பட்டு தீர்க்கதரிசி அனுப்பிட்டார். தீர்க்கதரிசி வந்தான். நாத்தான் வந்து சொல்றான், நீ மிக தவறானதை செய்தாய், அதனால உனக்கு முன்பாக மூன்று தண்டனையை வைக்கிறேன், நீ என்னுடைய பிள்ளை, ஆகவே நீ செலக்ட் பண்ணு. ஏழு வருஷம் உன் நாட்டில் பஞ்சம், அல்லது மூணு வருஷம் சத்துருக்கள் உன்னை விரட்டி நீ தோல்வி அடைந்து ஓடுகிறது, அல்லது மூணு நாள் கொள்ளை நோயை நானே அனுப்புவேன். கொள்ளை நோய், கொள்ளை நோயை அனுப்புறது கர்த்தர் தான். அந்த பவர் வேறு யாருக்குமே அவர் கொடுக்க மாட்டார். இந்த மூணில் ஒன்றை செலக்ட் பண்ணுன்னா தாவீது நடுங்கிட்டான். அப்போ தான் தெரியுது தான் செஞ்ச தவறு. ஜனத்தை போய் என்னனியே நீ உன் பலத்தை பார்த்தியே நீ சொல்லி அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டான். ஃபீல் பண்ணி, ஆண்டவரே, நான் வந்து மனுஷர் கையில் விழமாட்டேன், பஞ்சமும் வேண்டாம், யுத்தமும் வேண்டாம், நான் கர்த்தருடைய கையில் விழுவேனாக. கர்த்தராக பார்த்து எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்கிறேன். ஏன்னா கர்த்தரிடத்துலேருந்து வந்த தண்டனைன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த மனுஷங்கிட்டிருந்து வேண்டாம். அப்போ அப்படி சொல்லும்போது அவன் என்ன சொன்னான் தெரியுமா? கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன். மூணும் கஷ்டபாதை, தண்டனையின் பாதை, கொடிய இடுக்கண். கடைசியில் அவன் வந்து கொள்ளை நோயை தான் தெரிந்தெடுத்தான். கர்த்தர் மூணு நாள் கொள்ளை நோயை அனுப்புனார். ஆய பல்லாயிரக்கணக்கான மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓடி போய் சிங்காசனத்தை விட்டு இறங்கி ஓடி போய் ஒரு நான் என்கிறவனுடைய களத்திலே தாழ விழுந்து, தரையில் விழுந்து. பாருங்கள், நீங்கள் தப்பு செஞ்சுட்டு மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, பரவாயில்ல, மிஸ்டேக் பண்ணாலும் கர்த்தர் என்னை ஒன்றுமே பண்ணலையே, ஒன்றுமே பண்ணலைன்னு ஏன் நினைக்கிறீங்கன்னா அங்கே வச்சிருக்க தண்டனை உங்களுக்கு தெரியலை. அந்த அளவுக்கு குருடு, அந்த அளவுக்கு ஆவியானவரோட தொடர்பு இல்லை. இந்த பரிசுத்த ஆவியானவர் ரொம்ப இனிமையானவர். நம்ம மேலே ஒரு கைப்பட விட மாட்டார், நம்ம மேலே இன்னொருத்தன் தாக்க விட மாட்டார், இன்னொருத்தன் வார்த்தையினாலே நம்மளை சாடும்படி ஆவியானவர் விட மாட்டார். சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடினமாக இருக்கும், அதை தேவன் தம்முடைய ஆவியினாலே லகுவாக்குவார். விடுகதைகளினால் சோதிக்க வந்தார், கடினமான கேள்விகளோடு வந்தார். உனக்கு கடினமான கேள்விகள் இருக்கக்கூடும். கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறீர்களா? அது ரொம்ப கடினமான விஷயம். கடினமான சில விஷயங்களுக்குள்ளே நீ சிக்கி இருக்கக்கூடும். ஆனால் இப்போ நமக்கு ஆவியானவர், அவர் எல்லா கடினத்தையும் ஊடுருவி போகிறவர். அவர் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அந்த அழுகையின் பள்ளத்தாக்கையே நீரூற்றாக சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு தரக்கூடிய சர்வ வல்லமுள்ள தேவன் நம் நடுவில் இருக்கிறார். கடினமான சூழ்நிலைமை, கடினமான ஆட்கள் வந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அந்தி கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமாய் வந்து கொண்டிருப்பார்கள். அதனால தான் நான் சொல்கிறேன், கர்த்தர் ஆவியானவரை பார்த்து போதலை ஆண்டவரை, பத்தாது, நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை பத்தாது. விசுவாசி அவன் குடும்பத்துக்கே போதலை, குடும்பமே சந்தோஷமாக இல்லை, பத்தலை, not enough. அப்படி இருக்கும்போது எவ்வளவு தூரம் நம்ம இன்றைக்கு பரிசுத்தாவிக்கு முன்பாக அவரை பெற்றுக்கொள்வதற்கு தேவை. நாம் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுகிறது என்ற வார்த்தையை இன்னொரு விதத்தில் சொன்னால் பரிசுத்தாவி நம்மை பெறுவது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆவியானவர் உங்களை பெற்றுக்கொள்ளணும். அப்போ தான் அவர் உங்களில் இருந்து ஒன்றை செய்ய முடியும். நாம் சரியாக அவருக்கு ஈல்டு பண்ணணும், ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுக்கறதுன்னா என்ன? நாக்கு தான். ஒரு போரடிக்கிற ஒரு களத்தில் போய் தாவீது விழுகிறான். ஏன் உங்களுக்கு சர்ச்சில் விழுகிறதுக்கு என்ன? தேவனுடைய வீட்டில் விழுந்து கதறி அழுது ஜெபித்தால் என்ன? தேவன் நிறைய சலுகை வைத்திருக்கிறார். ஆனால் கொஞ்சம் கடின பாதையில் நீங்கள் போகணும். தேவரீர் கடினமான காரியத்தை எனக்கு காண்பித்தீர். லகுவான வாழ்க்கை தேடாதீங்க, கொஞ்சம் கடினம் வேணும்.